இந்த கணக்குல நாம இதோட பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய சதவிகிதம், அமௌண்ட்னு சொல்லப்படுற தொகை, அப்புறம் அடிப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய பேஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இங்க 150 அப்படிங்கிறது எந்த எண்ணோட 25% இருக்கும்? இப்போ நாம இந்த கேள்விக்கான விடையத்தான் கண்டுபிடிக்கணும். ஆனா நாம அவங்க கேட்காத கேள்வியையே முதல்ல தீர்க்க நினைக்கலாம். அப்படின்னா நாம இதுக்கான விடையை கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறமா இதோட சதவிகிதமான பர்சன்ட், தொகையான அமௌண்ட், அப்புறம் அடிப்படையான பேஸ் என்னன்னு பார்க்கலாம். இவை எல்லாமே வெறும் வரையறை தான். இதுல முக்கியமானது இந்த கணக்கோட தீர்வை கண்டுபிடிக்கிறது. இப்போ இந்த 150 அப்படிங்கிறது எந்த எண்ணோட 25%? இல்லைன்னா 150 அப்படிங்கிறது ஏதோ ஒரு எண்ணோட 25% அப்படின்னு சொல்லலாம். அதனால அந்த எண்ணை நாம எக்ஸ்ன்னு வச்சுக்குவோமா? சரி, இதை நான் let x is equal to the number of 150 is 25% of அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதுறேன். அதாவது 150 எக்ஸில் 25%. இதைத்தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். ஆமா, 150ங்கிறது எந்த எண்ணோட 25%? அந்த எண்ணத்தான் நாம இப்போ எக்ஸ்ன்னு வச்சு இருக்கோம். எக்ஸில் இருந்து நாம தொடங்கினா எக்ஸில் 25% அப்படிங்கிறது 25% பெருக்கிறது அப்படின்னு அர்த்தமாகுது. அதே மாதிரி இத தசமத்திலையும் நாம 0.25 பெருக்கல் எக்ஸ் அப்படின்னு எழுதலாம். இது ரெண்டுமே ஒண்ணுதான். அப்படின்னா இந்த எண்ணை 25%ஆலேயோ இல்லைன்னா 0.25ஆலேயோ பெருக்கினா நமக்கு விட 150 கிடைக்கணும். 150 அப்படிங்கிறது அந்த எண்ணுல 25%. இப்பதான் நாம எக்ஸ கண்டுபிடிக்கணும். இப்ப முதல்ல இதோ இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். இதை நான் இப்போ தனியா எடுத்து எழுதிக்கிறேன். இப்போ 0.25 பெருக்கல் ஏதோ ஒரு எண் அப்படிங்கிறது 150 இல்லையா? இதை செய்யறதுக்கு ரெண்டு வழிமுறைகள் இருக்குது. ரெண்டு பக்கத்திலையும் 0.25ஆல வகுக்கலாம். அப்படி இல்லைன்னா உதாரணத்துக்கு 4 கால் ரூபா 1 ரூபா ஆகுதுல்ல, அதே மாதிரி ரெண்டு பக்கத்தையும் 4ஆல பெருக்கலாம். இதுல நாம எதை வேணும்னாலும் தேர்ந்தெடுத்து செய்யலாம்.
நாம எப்பவும் போல முதல் வழியையே தேர்ந்தெடுத்து செய்வோம். இந்த ரெண்டையும் 0.25ஆல வகுப்போம். அப்படி பார்த்தா இந்த ரெண்டும் அடிபட்டு போக இங்க x மட்டும்தான் இருக்கும். வலது பக்கத்துல 150 வகுத்தல் 0.25 இருக்கு. நான் ஏன் இதை செய்யணும் அப்படின்னு சொன்னேன் தெரியுமா? தசமத்தை வகுத்தலோட பயிற்சி இது மூலியமா உங்களுக்கு கிடைக்கும். அதனால நாம இதையே செய்வோம். இப்போ 150 வகுத்தல் 0.25 என்ன? இதுக்கு முன்னாடியே நாம இந்த மாதிரி கணக்குகளை செஞ்சிருக்கோம். சரி, இப்போ தசமத்தை வகுக்கும் போது நீங்க வகுக்கும் எண்ண ஒரு முழு எண்ணா மாத்தி அதுக்கப்புறமா தான் தசம புள்ளிய வலது பக்கம் நகர்த்தணும். அப்புறம் இத பகுதி அப்புறம் தொகுதி இந்த ரெண்டுக்கும் பொதுவா செய்யணும். அப்படி பார்த்தா நீங்க இத 150.00 அப்படின்னு சொல்லலாம். அப்போ 0.25 100ஆல பெருக்கினா தசம புள்ளி 2 இடம் வலது பக்கமா நகரும். 150ஐயும் அதே மாதிரி தான் செய்யணும். அப்போ இது 15,000 மாறிடும். வலது பக்கம் 2 இடங்கள் நகர்த்துறோம். 150 வகுத்தல் 0.25 அப்படிங்கிறது 15,000 வகுத்தல் 25க்கு சமமா ஆயிடும். 25 ஒன்றுல செல்லாது, அப்புறம் 15லயும் செல்லாது, 150ல செல்லுமே, அது என்ன? அது 6 முறை. 100ல 4 முறை செல்லும் அப்படின்னா 150ல 6 முறை செல்லும் இல்லையா? 6 பெருக்கல் 25. நாம தான் தசம புள்ளியை நகர்த்திட்டோமே. அப்படின்னா 6 பெருக்கல் 25 அப்படிங்கிறது 150. இப்போ இந்த 150ஓட 150 கழிச்சா நமக்கு மீதமா எதுவுமே இருக்காது. இப்போ மேலே இருக்கக்கூடிய இந்த பூஜ்ஜியத்தை கீழே கொண்டு வரலாம். 25 பூஜ்ஜியத்துல 0 முறை தான் போகும். அப்போ 0 பெருக்கல் 25 0 தான். இதை கழிச்சா நமக்கு மறுபடியும் மீதம் இருக்காது. இப்போ இதோ இந்த பூஜ்ஜியத்தை கீழே கொண்டு வருவோம். 25 பூஜ்ஜியத்துல 0 முறை தான் போகும். அப்போ 0 பெருக்கல் 25ங்கிறது 0 தான். இதையும் கழிச்சா நமக்கு மீதமே இருக்காது. அப்படின்னா 150 வகுத்தல் 0.25 அப்படிங்கிறது 600க்கு சமம்.
இதை நீங்க மனக்கணக்காவே கூட போடலாம். ஏன்னா 0.25x அப்படிங்கிறது 150க்கு சமம் இல்லையா? இதோட ரெண்டு பக்கத்துலையும் நம்ம 4ஆல பெருக்கணும். அப்படி 4ஆல பெருக்கினா 4 பெருக்கல் 0.25 அப்படிங்கிறது 4 பெருக்கல் 1/4, அதாவது 1. அதுக்கப்புறமா 4 முறை 150 அப்படிங்கிறது 600. எப்படி வேணும்னாலும் செய்யலாம், விட 1 தான். இப்போ 150 25% அப்படின்னா 150 அந்த எண்ணோட 1/4 அப்படிங்கிற அர்த்தமாகுது. இது அந்த எண்ணை விட சின்னதா தானே இருக்கும். அப்போ 150 அப்படிங்கிறது 600ல 1/4 பகுதி. இப்போ நாம நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்விக்கு வருவோம். பர்சன்ட் அப்படின்னு சொல்லப்படுற சதவிகிதம் எது? இதோ இந்த 25 தான் சதவிகிதம். இதுல அமௌண்ட்னு சொல்லப்படுற தொகை, அப்புறம் பேஸ்ன்னு சொல்லப்படுற அடிப்படை எது? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வார்த்தைகளோட அர்த்தங்களை கொண்டு அமௌண்ட்னு சொல்லப்படுற தொகை அப்படிங்கிறது அடிப்படை எண்ணில் 25%, அதாவது பேஸ்ல 25%. இப்போ இதை நான் எழுதுறேன். அமௌண்டான தொகை அப்படிங்கிறது பர்சன்ட் அப்படின்னு சொல்லப்படுற சதவிகிதம் பெருக்கல் பேஸ் அப்படின்னு சொல்லப்படுற அடிப்படை எண். பேஸான அடிப்படை எண் அப்படிங்கிறது பர்சன்டான சதவிகிதத்தை கொடுக்கும் எண். அமௌண்டான தொகை அப்படிங்கிறது அந்த பர்சன்டான சதவிகிதத்தோட அளவு. இங்கே 25% அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அதுதான் பர்சன்டான சதவிகிதம். எந்த எண்ணில் 25% எடுக்கிறோம்? இல்லைனா அடிப்படை எண் பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படை எண், அதாவது எக்ஸ், அதோட மதிப்பு தான் 600. நாம தான் கண்டுபிடிச்சோமே. இப்போ அமௌண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகை அப்படிங்கிறது இதோ இங்க இருக்கக்கூடிய 150, இதுதான் தொகை. 150 அப்படிங்கிறது அடிப்படை எண்ணில், அதாவது 600ல 25%. இதுல நாம எப்படி தீர்வை கண்டுபிடிச்சோங்கிறது முக்கியம் கிடையாது. இந்த வார்த்தைகள் எல்லாமே வெறும் வரையறைகள் தான்.